அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சனி பயிற்சி பற்றி பாருங்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் சனி பயிற்சி எப்படி இருக்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மார்ச் மாதம் இறுதியிலே சனி பகவான் பயிற்சி ஆகிறார். கும்பராசி மீனராசிக்கு உங்கள் வீட்டுக்கு ஏழாம் இடத்திலே களத்திர ஸ்தானத்திலே சனி பகவான் செல்கிறார். கல்விக்கும் வித்தைக்கும் ஞானத்துக்கும் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் உடைய புதன் பகவான் உங்கள் ராசிநாதன். இதிலே பிறந்த நீங்கள் நல்ல படிப்பு ஆற்றல் அறிவாற்றல் உடையவர்கள், சுறுசுறுப்பு மிக்கவர்கள். சனி பகவான் சுறுசுறுப்பாக ரெண்டு ஆண்டுகள் உங்களை வைத்திருப்பார். உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் செல் செல்வதால் திருமணம் கண்டிப்பாக திருமணம் செய்து வைப்பார். அனைவர் திருமணம் தள்ளி போனவர்களுக்கு திருமணம் நடக்கும். பெண் தேடுபவர்களுக்கு உடனே பெண் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் இதுவரை வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களும் அமையும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் இருந்தாலும் முதலில் கிடைத்த வேலையை ஏற்றுக்கொண்டு திருப்தியற்ற வேலையாக இருந்தாலும் திருப்தியாக செயலாற்ற வேண்டும். மேலும் சனி பகவான் ஏழாம் வீட்டில் சந்திப்பதால் தொழில் தகராறு மற்றும் கூட்டு கூட்டு தொழில் பிரச்சனை நிச்சயமற்ற தன்மை உருவாகும். அதே சமயம் வேலையில் அதிகமான கவனம் செலுத்துதல் வேண்டும். வேலையில் அடிக்கடி விடுப்பு எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே வருவதால் கூட்டுத் தொழில் கவனம் தேவை. ஏழாம் இடம் என்பது கூட்டாளிகளுடைய இடம். அதனால் ச கூட்டாளிகள் பணம் சேர்ந்து போடும்போது கவனத்துடன் சேர்ந்து லாபகரமாக வரும்படியான தொழிலை செய்ய வேண்டும். உத்தரவாதம் எடுத்துக்க வேண்டும். இருவரும் கையொப்பமிட்டுக் கொள்வது நல்லது. எல்லை எதையும் ரிஜிஸ்டர் செய்து கொள்வது நல்லது கூட்டாளிகளுடன். இதுவரை இருந்து வந்த தேவையற்ற அலைச்சல் குறையும். ஒரே இடத்தில் நிலையாக இருக்க வாய்ப்பு அமையும். வேலையில் காரணமாக உயர்வு ஏற்படும். அதே சமயம் அதிக உழைப்பு குறைந்த வருவாய் என்ற சூழ்நிலை சனி பகவான் உருவாக்குவார். எனவே உழைப்புக்கு அஞ்சாமல் வேலையில் சலிப்பில்லாமல் விரும்பி செய்தல் வேண்டும். அப்போதுதான் தன் வேலையில் நீங்கள் நீண்ட நாட்கள் நிலைத்து இருக்க முடியும். இன்ன இல்லையெனில் வேலையில் அலிப்பும் சலிப்பும் அலுப்பும் சலிப்பும் தோன்றி வேலையை விட வேண்டி வரும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சற்று கவனம் தேவை. தேவையற்ற விஷயம் தலையிடக்கூடாது. சகோதர சகோதரர்கள் அன்பு ஆதரவு இருந்தாலும் அவர்கள் நிம்மதியற்ற நிலையை சூழ்நிலை நிலவும். நெருங்கிய உறவினர்களை விட்டு பிரிய நேரிடும். எதிர்பார்த்த செய்திகள் தகவல் சற்று தாமதித்து சாதகமான வந்து சேரும். இடம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு, வண்டி வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். சனி பகவான் அதை உங்களுக்கு இந்த ரெண்டு ஆண்டுகள் செய்து தருவார். உங்களுடைய தாயாரின் உடல்நலத்தில் அதிக ஆரோக்கியம் இதில் அதிக கவனம் தேவை. இன்னும் தெரியாத நோய்களால் அவதிப்பட சில நேரத்தில் ஏற்படுத்துவார். உங்களை பார்ப்பதால் அதனால் இந்த விரத இந்த உடல் உபாதைகள் தோன்ற வாய்ப்புண்டு.
சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில் அதிகம் கவனம் தேவை. அதில் மகிழ்ச்சியற்ற செயல்கள் நடந்தேறும். குழந்தைகளால் நிம்மதியற்ற சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் சற்று தாமதத்திற்கு பின்புதான் இனிதே நடக்கும். நேரத்தில் உணவு உணவு அருந்த வேண்டும். வழக்குகள் சாதகமாக இராது. தாய்மாமன் அன்பு ஆதரவும் இருந்து வரும். கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கும். கிடைத்தாலும் கடன்களை வாங்க தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவு சற்று சுமாராக இருந்து வரும். கடுமையான எதிர்பார்ப்பின் காதல் நிறைவேறும். காதலால் தேவையற்ற மன வருத்தங்கள் வேதனைகள் வந்து சேரும். தொழிலில் முதலீட்டில் அதிக கவனம் தேவை. தேவையற்ற முதலீடு கூடாது. தொழில் கூட்டாளிகளாக உழைக்க வேண்டி வரும். கூட்டாளிகளுடன் அதிகமாக உழைக்க வேண்டி வரும். தந்தையாரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இனிதே கிட்டும். நண்பர்கள் எதிர்பாராத உதவிகள் நன்மைகள் வந்து சேரும். உயர் அதிகாரிகளின் அன்புகள் கிடைக்கும். கடை தனியாக கடை செய்பவர்கள், விவசாயம் செய்பவர்கள், தோட்டம் துறை வைத்தவர்கள், பண்ணை வீடு வைத்திருப்பவர்கள், பயிர் செய்தவர்கள் நில நிலம் வாங்கக்கூடும். கடன் வாங்காமல் சொந்த காசிலே உற்பத்தி செய்வது நல்லது. கடைகள் கட்டவும் அலுவலகங்கள் கட்டவும் வாய்ப்பு உண்டு. இந்த ரெண்டு நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு எதையும் தள்ளி தள்ளி போடாமல் இருப்பது நல்லது. உடனுடனே செய்து முடித்தால் உங்களுடைய அனைத்து வேலைகளும் நன்றாக முடியும். கன்னிராசி நல்ல ஆண் இந்த ரெண்டு ஆண்டுகள் சனி பயிற்சி சனி பகவான் செய்து தருவார். நன்றி, வணக்கம்.